தமிழக அரசியலை பொறுத்தவரையில் திரைப்படத்திலிருந்து பல்வேறு தலைவர்கள் தமிழக அரசியலில் வெற்றியை கண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இப்படி தமிழ் திரையுலகில் மக்களிடத்தில் மிகுந்த செல்வாக்கை பெற்று அரசியலிலே சாதனை படைத்திருக்கிறார்கள். தமிழக அரசியலில் அதிரடியான கருத்துக்களை கூறி வரும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் திரைத்துறையிலிருந்து வந்தவர்தான். கேப்டன் விஜயகாந்த் என்று மக்களால் அழைக்கப்படும் ஒரு மா மனிதன் திரைத்துறையிலிருந்து வெளியே வந்ததற்கு பிறகு அரசியலிலே எதிர்க்கட்சி தலைவர் அந்த பதவி வரை முன்னேற்றம் அடைந்தார். அதைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழக மக்களால் கொண்டாடப்படும் அவர் ஆன்மீக அரசியலை முன்னெடுக்கப் போவதாகவும் வெற்றிடத்தை நிரப்பப் போகிறோம் என்று அறிவித்தார். ஆனால் கட்சி தொடங்கும் முன்னரே கட்சியை கலைத்தவரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே. பத்மஸ்ரீ கமலஹாசன் அரசியலிலே திரைத்துறையில் இருந்து வந்து போராடி கொண்டிருக்கிறார். அந்த வரிசையில் இளைய தளபதி என்று கொண்டாடப்படும், ரசிகர்களால் கொண்டாடப்படும் நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியை தமிழக முன்னேற்ற கழகம் என்ற பெயரிலே தொடங்கவிருக்கிறார். அதிகாரப்பூர்வமாக சில நாட்களிலே அந்த அறிவிப்பை வெளியிட இருக்கின்றார். கட்சியினுடைய மாநாடு முதல் மாநில மாநாடாக திருச்சி, மதுரை, நெல்லை போன்ற ஏதாவது ஒரு இடத்தை தேர்வு செய்து பிரம்மாண்டமாக ரசிகர்கள் ஆரவாரத்தோடு அந்த மாநாடை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்.